ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to Info Circles Tamil. இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, உங்களுடைய பேர் உங்களுக்கு பிடிக்கலனாலோ இல்லை நம்ம வேறு மதத்துக்கு மாறிட்டேன் அதனால் என்னுடைய பேரை மாற்றணும்னு நீங்கள் நினச்சாலோ ஈஸியாக நம்மளுடைய பேரை மாற்றிக்கலாம். நம்மளோட பேரை தமிழில் மாற்றணுன்னாலும் சரி, இங்கிலீஷில் மாற்றணுன்னாலும் சரி நம்ம மாற்றிக்கலாம். ஆனால் நான் மதம் மாறி இருக்கேன் அதனால் நான் பேரை சேஞ்ச் பண்ணணும்னு நினச்சா இங்கிலீஷில் மட்டும்தான் நம்மளால் மாற்ற முடியும். அடுத்தது ஃபீஸ் பார்த்தோம்னா தமிழில் பேர் மாற்றுறதுக்கு 50 ரூபாயும் போஸ்டல் சார்ஜஸாக 65 ரூபாயும் வாங்குறாங்க. அதுக்கப்புறம் இங்கிலீஷில் நேம் சேஞ்ச் பண்ணணும்னு நினச்சா 415 ரூபாயும் நம்ம பே பண்ணி தமிழ் அண்ட் இங்கிலீஷில் சேஞ்ச் பண்ணிக்கலாம். முக்கியமான விஷயம் பார்த்தோம்னா தமிழில் பேர் மாற்றணும்னு நினைக்கிறவங்க நீங்கள் சேஞ்ச் பண்ணுற பேரில் வடமொழி எழுத்து இருக்கக்கூடாது. அடுத்ததாக பேர் மாற்றுறது எப்படி அப்படின்ற ப்ரொசீஜரை பார்க்கலாம். பேர் மாற்றணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அதுக்கான ஃபார்ம் டவுன்லோட் பண்ணுற லிங்கை நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். அப்படி இல்லைன்னா கூகுளில் தமிழ்நாடு ஸ்டேஷ்னரி அண்ட் பிரிண்டிங் டிபார்ட்மெண்ட்டோட வெப்சைட்டை ஓப்பன் பண்ணிக்கோங்க. இதைத்தான் கெசட்னு சொல்லுவாங்க. இந்த வெப்சைட்டுக்குள்ளே பார்த்தீங்கன்னா சைடில் ஆறாவதாக ஃபார்ம்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை கிளிக் பண்ணிக்கோங்க. அதை கிளிக் பண்ணி உள்ளே வந்தோம்னா இங்கே 3 ஃபார்ம்ஸ் இருக்கும். அதாவது தமிழில் நேம் சேஞ்ச் பண்ணணும்னா அதுக்கான ஃபார்ம் இருக்கும், இங்கிலீஷில் நேம் சேஞ்ச் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா அதுக்கான ஃபார்ம் இருக்கும், இல்லை நான் மதம் மாறிட்டேன் அதனால் நான் சேஞ்ச் பண்ண போகிறேன் அப்படின்னு நினச்சிங்கன்னா அதுக்கான ஃபார்ம். இந்த 3 ஃபார்மில் நீங்கள் எந்த பேசிஸில் நேம் சேஞ்ச் பண்ணுறீங்களோ அதை கிளிக் பண்ணி அந்த ஃபார்மை தப்பு இல்லாமல் கரெக்டாக ஃபில் பண்ணிக்கோங்க. இந்த ஃபார்மை ஃபில் பண்ணுறது அவ்வளோ கஷ்டமாக ஒன்றும் இல்லை, ஈஸியாக தான் இருக்குது. அதாவது உங்களுடைய பேர், நீங்கள் எந்த பேரை மாற்றணும்னு நினைக்கிற அந்த பழைய பேர், அதுக்கப்புறம் உங்களுடைய யாருக்காக நீங்கள் மாற்ற போகிறீங்க, சப்போஸ் உங்கள் மகனுக்காக மாற்றுறீங்களா இல்லை உங்கள் ஒய்ஃபுக்காக மாற்றுறீங்களா அப்படின்ற டீட்டெயிலை கொடுத்துட்டு அதுக்கப்புறம் உங்கள் அட்ரஸை தெளிவாக கொடுத்துட்டு நீங்கள் கையெழுத்து போடணும். கையெழுத்து போட்டு பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோவை ரீசெண்டாக எடுத்த பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோவை இங்கே ஒட்டணும். அவ்வளோதான். இந்த ஃபார்மை நீங்கள் ஃபில் பண்ணிவிட்டு ஏதாவது ஒரு கவர்மெண்ட் பேங்க்கில் போயிட்டு நான் அந்த ஸ்க்ரீனில் காட்டுற அட்ரஸ்க்கு நீங்கள் எந்த பேசிஸில் நேம் சேஞ்ச் பண்ணுறீங்க, இப்போ தமிழில் நேம் சேஞ்ச் பண்ணுறீங்கன்னா 50 + 65 115 ரூபாயும், இங்கிலீஷில் நீங்கள் நேம் சேஞ்ச் பண்ணுறீங்கன்னா 415 ரூபாயும், நீங்கள் எந்த பேசிஸில் நீங்கள் சேஞ்ச் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அந்த பேசிஸ்க்கான பணத்தை இந்த ஸ்க்ரீனில் காட்டுற அட்ரஸ்க்கு டிடி எடுத்து அந்த டிடியை நீங்கள் ஃபில் பண்ணி வச்சிருக்க அப்ளிகேஷனோட உங்களுடைய birth certificate, Aadhaar card, ration card, அப்புறம் டிடி எடுத்த அந்த சலான், இது எல்லாத்தையும் ஒன்றா வச்சு இந்த ஸ்க்ரீனில் காட்டுற அட்ரஸ்க்கு நீங்கள் போஸ்ட் பண்ணிடுங்க. 18 வயசு கீழே இருக்கிறவங்களுக்கு பேர் மாற்றணும்னா அவங்களோட பேரண்ட்ஸ் இல்லைனா கார்டியன் தான் அப்ளை பண்ணணும். அதோட 60 வயசுக்கு மேலே இருக்கிறவங்களுக்கு நேம் சேஞ்ச் பண்ணணும்னா கவர்மெண்ட் டாக்டர்கிட்ட போயிட்டு லைவ் சர்டிஃபிகேட் வாங்கி அப்ளிகேஷனோட அட்டாச் பண்ணி அனுப்பணும். இந்த மாதிரி உங்களுடைய அப்ளிகேஷனை போஸ்டல் மூலமாகவும் இல்லை நேரில் போயிட்டு கூட அப்ளை பண்ணலாம். நேரில் போயிட்டு அப்ளை பண்ணுறதுக்கான ஆஃபீஸ் பார்த்தீங்கன்னா சென்னை, மதுரை, திருச்சி அப்படின்ற இடத்துல இருக்குது. அதில் டைரெக்டாக நேரில் கூட போயிட்டு நீங்கள் நேம் சேஞ்ச் பண்ணுறதுக்கான அப்ளிகேஷனை கொடுக்கலாம். அப்படி நேரில் போயிட்டு நீங்கள் அப்ளிகேஷன் கொடுக்கும்போது மேக்ஸிமம் 15 நாளுக்குள்ள உங்கள் நேமை சேஞ்ச் பண்ணிட்டு கெஜெட்டில் ஏற்றி உங்கள் அட்ரஸுக்கு 5 சர்டிஃபிகேட், அந்த நேம் சேஞ்ச் பண்ண 5 சர்டிஃபிகேட் காப்பி அனுப்பிச்சிடுவாங்க. இப்போதைக்கு இருக்கிற நடைமுறையில் இதுதான் நேம் சேஞ்ச் பண்ணுறதுக்கான ப்ரொசீஜர். நீங்கள் யாராவது நேம் சேஞ்ச் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா இந்த மெத்தடில் ஈஸியாக நேம் சேஞ்ச் பண்ணிக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோ உங்களுக்கு வேணும்னு நினச்சிங்கன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you so much.